இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறது அப்படிங்கிறது அவர் மேல நீங்க விசுவாசிக்கிறீங்க. அவர் செஞ்ச செயலை விசுவாசிக்கும் போது அங்க அவர் என்ன ஜீவன் கொடுத்திருக்கிறாரோ அந்த ஜீவன் உங்களிடத்துல என்ன செய்ய ஆரம்பிக்குது? வெளிப்பட ஆரம்பிக்கிறது. உங்க சரீரத்துல இருக்கிற நோய் உண்மை, உங்க சரீரத்துல இருக்கிற கேன்சர் உண்மைதான், டாக்டர் சொன்ன ரிப்போர்ட் உண்மைதான், உலகத்துல பிசாசு இருக்கிறது உண்மைதான். ஆனா இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த நித்திய ஜீவனோ எல்லா நோயையும் மேற்கொள்ளக்கூடியது, டாக்டருடைய ரிப்போர்ட்டை மாற்றக்கூடியது, நோய் கிருமிகளை அழிக்கக்கூடியது, உங்க உறுப்புகளை புதிதாக உருவாக்கக்கூடியது, உயிர்ப்பிக்க கூடியது. அதனாலதான் அவர் நீ அதை நோக்கி பார் அப்படிங்கிறார். எவ்வளவு ஒரு அழகான மெடிசன் இல்லையா? எவ்வளவு ஒரு வல்லமையுள்ள மருந்து இல்லையா? இந்த மருந்தை விட்டுட்டு நம்ம உலகத்துல எத்தனை மருந்தை தேடி போறோம்? இலவசமாய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பகுதிக்கு மாத்திரம் இல்ல. நீங்க சுகத்தை பெற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில எல்லா பகுதிகள்லயும் அந்த ஜீவனை உங்களால என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். நீங்க செய்யற செயல்கள் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும், விடுதலையை பார்க்க முடியும், உங்க பிள்ளைங்க எதிர்காலத்துல பார்க்க முடியும், உங்க குடும்ப விஷயத்துல பார்க்க முடியும், கிறிஸ்துவுக்குள்ள பலப்படுறத பார்க்க முடியும். அவர் உங்களையும் ஆசீர்வதிச்சு உங்க மூலமா அநேகரை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஒரு விசுவாசிக்கு அவர் வச்சிருக்கிற திட்டம் அதுதான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.